அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. NKB media வழங்கும்
2025 ஹிஜ்ரி 1446
புனித ramadan மாதத்தின் வினாவிடை போட்டி நிகழ்ச்சி. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இணைந்து கொள்ளலாம், பரிசில்களை வெல்லலாம்.
உங்களுக்கான 21வது நோன்பிற்கான கேள்விகள் இதோ. முதலாவது கேள்வி, அல்லாஹ் அனுமதித்தவற்றுள் அவனுக்கு மிகவும் வெறுப்பானது எது? இரண்டாவது கேள்வி, ஒரு முஸ்லிமின் சொத்துக்களை தூய்மைப்படுத்தும் இபாதத் எது?
உங்களது விடைகளுடன் பெயர், ஊர் மற்றும் தொலைபேசி இலக்கம் என்பவற்றை டைப் செய்து 0702999886 என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு அனுப்பி வைக்கவும். இப்போட்டியின் நிபந்தனைகள்: மாலை 5 மணி தொடக்கம் இரவு 11 மணி வரை உங்களது விடைகளை அனுப்பி வைக்க முடியும்.